தமிழும் சுதந்திரமும் எனது பிறப்புரிமை. தமிழ் பேசும் அனைவருக்கும் என் சிரம் தாழ்த்தி வணக்கங்கள். ஒளிரும் ஒலி ஒளி என்னும் தலைப்பில் இது எனது முதல் காணொளி. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். பொட்டு கட்டும் சடங்கினையும் தேவதாசி முறையினையும் அறவே ஒழிக்க அரும் பாடுபட்ட பெண்குல திலகம் இவர். சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர், சாதி பாகுபாடுகளுக்கு எதிரானவர். பெண்களின் கல்விக்காகவும் பெண்களின் உரிமைகளுக்காகவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் போராடியவர். திராவிட இயக்கத்துடன் கை கோர்த்தவர். சுயமரியாதை இயக்கத்தின் கருத்துக்களை மக்களிடையே பரப்பி பெருமை கொண்டவர். மூட நம்பிக்கைகளை எதிர்த்தவர். இந்தி திணிப்பை எதிர்த்து போராடி சிறைவாசம் அனுபவித்தவர். சுதந்திர போராட்ட தியாகி. கலை உலகில் ஜொலித்த வீர மங்கை. இத்தனை அருமை பெருமைகளை அள்ளி குவித்தவர்தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள். சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தேவதாசிகளாக பரம்பரை பரம்பரையாக ஆடு மாடு கோழிகளைப் போல சிறு வயதிலேயே கோயில்களில் நேர்ந்துவிடப்பட்ட இசை வேளாளர் குடும்பத்தில் பிறந்தவர்தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு திருவாரூர் மாவட்டத்தில் மயிலாடுதுறைக்கும் கீரனூருக்கும் அருகாமையில் உள்ள பாலூர் என்ற கிராமத்தில் கிருஷ்ணசாமி சின்னம்மாள் தம்பதியருக்கு மகளாய் பிறந்தார். வறுமையின் காரணமாக மனித நேயமற்று தனது மூன்று வயது மகளையும் மனைவியையும் தனியே தவிக்க விட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றார் கிருஷ்ணசாமி. அடுத்த ஆண்டு தனது நான்கு வயது மகள் ராமாமிர்தம் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் ரூபாய் பத்துக்கும் ஒரு பழைய பட்டு புடவைக்கும் ஆசைப்பட்டு மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள மூவலூர் என்ற கிராமத்தில் வசித்து வந்த தேவதாசி பெண்ணாகிய ஆச்சிக்கண்ணு என்பவரிடம் விற்றுவிட்டு தன்னை விட்டு பிரிந்து சென்ற கணவர் கிருஷ்ணசாமியை தேடிப்போனார் சின்னம்மாள். பெற்றெடுத்தது தாய் சின்னம்மாள் தான் என்றாலும் வளர்ந்தது என்னவோ தேவதாசி பெண்ணாகிய ஆச்சி கண்ணுவிடம்தான். பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம்.
ராமாமிர்தம் அம்மையாரின் ஏழாவது வயதில் தாசி குல வழக்கப்படி தாசி தொழிலுக்கு முன்னோட்டமாக சலங்கை பூஜை செய்யப்பட்டது. பருவமடைந்த பின் பொட்டு கட்டி தேவதாசி ஆக்கப்படுவாள். அவள் யாரையும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. பதிமூன்றாவது வயதில் பருவமடைந்தார் ராமாமிர்தம் அம்மையார். பதினேழாவது வயதில் ராமாமிர்தத்துக்கு கோவிலில் பொட்டு கட்ட வளர்ப்புத்தாய் ஆச்சுக்கண்ணு ஆசைப்பட்டு முடிவு செய்து அதற்கு அனுமதி கேட்டு கோவில் பஞ்சாயத்தில் மனு செய்தார். தேவதாசிகளாக நேர்ந்து விடப்படும் இப்பெண்கள் கோவில் பணிகளை செய்வதற்காகத்தான் என்றாலும் உண்மையில் இப்பெண்களை அக்கோயிலை நிர்வகிக்கும் உயர் சாதியினரும் பெரும் பணக்காரர்களும் அரசர்களும் ஜமீன்தாரர்களும் நில பிரபுக்கள் ஆகிய இவர்கள் தமது பாலியல் இச்சைகளுக்காக பயன்படுத்தி கொள்ளவே செய்தார்கள். தேவரடியாள் என பெயர் கொண்டு அழைக்கப்பட்ட இவர்கள் பின் நாள்களில் மருவி தே டியாள்கள் என கொச்சை சொல்லால் அழைக்கப்பட்டனர். தேவதாசி முறையில் ஒரு பெண்ணுக்கு பொட்டு கட்டிவிடுதல் என்பது உயர் சாதியினரின் சடங்குகளைப் போலிருக்கும். பருவம் அடையும் முன்னரே கோவில் குருக்களே அப்பெண்ணின் கழுத்தில் கடவுளின் சார்பாக தாலி கட்டி கடவுளுக்கு மனைவி ஆக்கப்படுவாள். மணமான அந்த பெண் பருவமடைந்ததும் சடங்கு செய்தல் என்ற நிகழ்ச்சி கோவில் அறங்காவலர்கள், ஜமீன்தாரர்கள், நிலப்பிரபுக்கள், அரசர்கள், பெரும் பணக்காரர்கள், உயர் சாதிக்காரர்கள் ஆகிய இவர்களின் தலைமையில் வெகு விமரிசையுடன் நடத்தப்படும். சடங்கு செய்யப்பட்ட அந்த தேவதாசி பெண் இனிமுதல் சுதந்திரமானவளாக மாறுகின்றாள். கடவுளுக்கு அடிமையாக்கப்பட்ட அந்த பெண் திருமணம் செய்து கொள்ளாமலேயே தான் விரும்பும் பாலியல் துணைவரை தேர்ந்து கொள்ள அப்பெண்ணுக்கு முழு உரிமை தரப்படுகின்றது. தேவதாசிகள் கடவுளுக்கு மனைவிகள். இப்படிப்பட்டவர்களுக்கு ஆசை நாயகிகள். தேவதாசிகளுக்கு பிறக்கும் பெண் பிள்ளைகளும் தேவதாசிகளாகத்தான் ஆக்கப்பட வேண்டும். ஆண் பிள்ளைகளாக இருப்பின் மேளக்காரர்களாகவும் நாயனக்காரர்களாகவும் நட்டுவனர்களாகவும் மட்டுமே பணிபுரிதல் வேண்டும். மீறினால் ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது மட்டுமல்லாமல் கொடுமையான பழி பாவங்களுக்கும் ஆளாக்கப்பட்டு பெரும் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். இப்படி தேவதாசி பெண்களையும் தேவதாசி குல ஆண்களையும் தண்டிக்கும் போது தேவதாசி குல தொழிலானது நசுக்கப்படாமல் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும்.
இப்படி ஒரு சட்டமும் எண்ணமும் அக்காலத்தில் பூத்து குலுங்கி கிடந்தது. தமிழ்நாட்டில் தஞ்சை, திருநெல்வேலி, மதுரை, புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளில் தேவதாசி முறை அதிகமாக பின்பற்றப்பட்டு வந்தது. கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை பல ஊர்களிலிருந்து நானூறு நடன பெண்களை அழைத்து வந்து தஞ்சை பெரிய கோயிலில் நியமித்து கோவிலை சுற்றி தனி வீதிகளை முதலாம் ராஜராஜன் உருவாக்கி தந்ததாக கல்வெட்டுக்கள் மூலம் அறியப்படுகின்றது. தமிழர்களின் பாரம்பரியமான இசையையும் நடனத்தையும் பேணி காத்து வந்த இசை வேளாளர் சமூகத்தினர் சில மனிதர்களின் பாலியல் இச்சைகளிலிருந்து விடுபட முடியாமல் திணறி வந்தனர். இந்த அடிமை முறையிலிருந்து எவரும் விடுபடாமல் தடுத்திட தஞ்சை மாவட்ட சனாதனிகளும் மடாதிபதிகளும் ஏனையோரும் தேவதாசி முறையினை கலாச்சாரம் பண்பாடு போல பேணி பாதுகாத்து வந்தனர். ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் தாசி பெண்ணாகிய ஆச்சிக்கண்ணு உடனேயே இருந்தாலும் வெளியூரைச் சேர்ந்த பெண்மணி என்பதால் ஏற்கனவே கோவிலில் இருந்த தாசிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆச்சிக்கண்ணுவின் தலையில் இடி விழுந்தது போல் ஆயிற்று. ராமாமிர்தம் அம்மையாருக்கோ அளவில்லாத மகிழ்ச்சி. அறுபத்தி ஐந்து வயது கொண்ட தனம் படைத்த செல்வந்தருக்கு ராமாமிர்தத்தை திருமணம் செய்து வைக்க ஆயத்த பணிகளை மேற்கொண்டார் ஆச்சிக்கண்ணு. இதை மறுத்து சலங்கை பூஜை செய்து கொண்டிருந்த ராமாமிர்தம் அவர்கள் தடையை மீறி தனக்கு இசையை கற்றுக் கொடுத்த சுயம்பு பிள்ளையை திருமணம் செய்ய முடிவு செய்து கடவுளின் சன்னதிக்கு சென்று எக்காலத்திலும் நாம் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் கடவுளின் பார்வையில் நேர்மையாய் வாழ்வோம் என சத்திய பிரமாணம் செய்து கொண்டு வாழத் துவங்கினார்கள். இரண்டு ஆண் பிள்ளைகளையும் ஒரு பெண் பிள்ளையையும் பெற்றெடுத்தனர். இந்த சமூகம் ராமாமிர்தம் அம்மையாரை பழிவாங்க துடித்தது. இவர் மீது பொய்யான புகாரும் பதியப்பட்டது. ஒரு இளம் பெண்ணை கொலை செய்து விட்டதான புகார்தான் அது. பலவிதமான பாடுகள் பட்டு பலவித யுக்திகளை கையாண்டு கொலை செய்யப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த இளம் பெண்ணை உயிருடன் அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார் அம்மையார். தன் மீது பொய்யான புகார் தந்தவர்களுக்கும் இவருக்கு உறுதுணையாக இருந்தவர்களுக்கும் அத்தனை பேருக்குமாக தக்க தண்டனைகளை பெற்று தந்தார்.
அன்றிலிருந்து பலவிதமான அவமானங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் அவ்வூர் மக்களாலும் ரவுடிகளாலும் பணக்காரர்களினாலும் அனுபவிக்கலானார். அம்மையாரின் தலைமுடியினையும் கத்தரித்து எறிந்தனர். அன்றிலிருந்து சாகும் காலம் வரையிலும் அவர் தனது தலைமுடியை கூந்தலாக வளரவிடாமல் கத்தரித்து கொண்டே இருந்தார். தனது கணவரோடு சேர்ந்து தேவதாசிகளை சந்தித்து தேவதாசி தொழிலிலிருந்து பெண்கள் மீண்டு வர அனைத்து ஆயத்த பணிகளையும் மும்முரமாக தயார் செய்து பயணத்தை துவங்கினார் ராமாமிர்தம் அம்மையார். காந்தியடிகள் மீது மிகுந்த பற்று கொண்டிருந்தார். காந்தி கைது செய்யப்பட்ட போது மூவர்ண தேசிய கொடியை ஆடையாக உடுத்தி போராடினார். மேடைகளில் பேசக்கூடாது என ஆங்கிலேய அரசு உத்தரவு, அதாவது வாய்ப்பூட்டு சட்டத்தை இவர் மீது திணித்திருந்த போது தனது முக பாவனைகளாலும் கை அசைவுகளினாலும் கரும் பலகையில் எழுதியும் மக்களை படிக்க செய்து இவ்வாறாக விடுதலைக்காக போராடினார். காங்கிரஸ் கட்சியில் பயணித்து வந்த தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டார் அம்மையார். பெண்கள் மீது ஏவப்படும் அடக்குமுறை, கைம்பெண் நோன்பு, பால்ய விவாகம், தேவதாசி முறை, தீண்டாமை ஆகிய பல கொடுமைகளுக்கு எதிராகவும் போராடினார் அம்மையார். காங்கிரஸ் கட்சியில் ஒரு சிலர் தேவதாசி முறையினை ஆதரித்ததால் தந்தை பெரியாரும் ராமாமிர்தம் அம்மையாரும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறினர். ராமாமிர்தம் அம்மையாரும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியும் நல்ல நண்பர்களாக பழகி வந்தனர். இந்த இருவரும் ஒன்றிணைந்து பலவித போராட்டங்களை நடத்தினர். அதன் பலனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது, முற்றிலுமாக அழை அழிக்கப்பட்டது. இந்தியாவின் பெரும் கறையாக கருதப்பட்டு வந்த இந்த குல தொழிலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. உலக அரங்கிலும் தேவதாசி முறை என்ற களங்கம் கரைக்கப்பட்டது. இதுநாள் வரையிலும் இசை வேளாளர் குடும்பங்களிலிருந்து பெண்கள் தேவதாசிகளாக இருந்து வந்தனர். இனி வரும் காலங்களில் உங்கள் வீட்டு பெண்களை தேவதாசிகளாக நேர்ந்துவிட்டு நம் கலாச்சாரத்தினையும் பண்பாட்டினையும் மரபினையும் பேணி காத்து கொள்ளுங்கள் என்று சட்டமன்றத்தில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி சொன்னபோது நிசப்தமாக மாறிப்போனது சட்டமன்றம். நாட்டு நலனுக்காக டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியும் ராமாமிர்தம் அம்மையாரும் ஒன்றிணைந்து பல போராட்டங்களை கண்டவர்கள்.
தந்தை பெரியாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பேரறிஞர் அண்ணாவும் ராமாமிர்தம் அம்மையாரும் திராவிடர் கழகத்திலிருந்து வெளியேறினர். பின்பு அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற புது கட்சியை துவக்கினார். அம்மையாரும் அந்த கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். திமுக கட்சியின் நம்பிக்கைக்குரிய ஆதரவாளராக கடைசி வரையிலும் பயணித்தார் அம்மையார். விஷம் கொடுத்து கொல்லும் அளவுக்கு ராமாமிர்தம் அம்மையாருக்கு எதிரிகள் பலர் இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் வருடம் தம் சுயசரிதை நூலான தாசிகளின் மோசவலை அல்லது மதி பெற்ற மைனர் என்ற புதினத்தை எழுதிய சிவகிரி ஜமீன்தாரணி வே வெள்ளைத்துரைச்சி அவர்களின் உதவியுடன் தாமே வெளியிட்டார். இந்த நாவல் தமிழில் எழுதப்பட்ட தொடக்ககால சீர்திருத்த இலக்கிய படைப்பாக கருதப்படுகின்றது. தாசிகளின் பரிதாப வாழ்க்கையினையும் தனது அனுபவங்களையும் முன்னிறுத்தி புழுங்கிய மனதில் தோன்றிய எனது உணர்ச்சிகளின் பலனாக விளைந்தது இந்த நாவல் என்று சொன்னார். ஒழுக்கக்கேடான செயல்களில் ஈடுபட்டு தங்களின் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்வதோடு மனைவி மக்களையும் மீளா துயரில் சிக்க வைக்கும் வாலிபர்களின் வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்பதை சிறப்பிக்கும் நாவலாக மதிப்பெற்ற மைனர் நூல் அமையப் பெற்றுள்ளது. தமிழ்குடி அரசு பதிப்பகத்தார் இந்த நூலை வெளியிட்டு சிறப்பு செய்துள்ளனர். ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் தமயந்தி என்ற மற்றுமொரு நூலையும் எழுதியுள்ளார். தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளிலும் நடனத்திலும் தேர்ச்சி பெற்றிருந்தார் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள். கலை உலகில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், டி வி நாராயணசாமி போன்ற பல நடிகர்களுடன் தாயார் வேடத்தில் நடித்து புரட்சி செய்துள்ளார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டம் என்பதனை தற்போதுள்ள அரசாங்கம் உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழ் புதுமை பெண் என்ற பெயரில் புதிய திட்டத்தை உருமாற்றியுள்ளது. சுமார் அறுநூத்தி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாயினை இந்த புதுமை பெண் திட்டத்துக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் புதுமை பெண் திட்டம் நடைமுறையில் உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் படித்து முடித்து உயர்கல்விக்கு செல்லும் பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பது, பாலின சமத்துவத்தை ஏற்படுத்துவது, குழந்தைகள் திருமணத்தை தடுப்பது, வறுமையில் வாடும் மாணவிகளுக்கு பொருளாதார ரீதியாக உதவுவது போன்றவைகளாகும். உயர்கல்வி பயில மாதம் ஆயிரம் ரூபாயினை தற்போது புதுமை பெண் திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. புதுமை பெண் திட்டம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் துறையின் கட்டுப்பாட்டிலும் அதன் செயல்பாட்டிலும் உள்ளது. அறிஞர் அண்ணாவால் விருதுகள் தரப்பட்டும் தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அம்மையார் எனவும் புகழப்பட்ட மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் தேதி எழுபத்தி ஒன்பதாவது வயதில் காலமானார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டு அவருக்கு சிறப்பு செய்யப்பட்டது. நன்றி நண்பர்களே. மேலும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.